Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், பகுஜன் சமாஜினுடைய கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் வந்து கொடூரமான முறையில் கொல்லப்பட்டிருக்காரு. பல்வேறு வெட்டுக்காயங்களோட அந்த வீடியோஸ்லாம் பார்க்குறக்கே நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் பதட்டமாக இருந்தது. ஸோ அந்தளவுக்கு ஒரு படுகொலை ஒன்று நிகழ்ந்திருக்கு தமிழகத்தில். யார் இந்த ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு முதல்ல ஒரு ஷார்ட்டாக பார்த்துடலாம். அதுக்கப்புறம் அவர் மரணத்திற்கு அப்புறம் சில வழக்குகள்லாம் நடந்திருக்கு. அவர் எங்கே புதைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோர்ட் வந்து ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ என்ன நடக்குது தமிழகத்தில், அவருடைய இறப்பு விஷயமா கோர்ட்டில் என்ன நடக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் ஷார்ட்டாக பார்க்கலாம். முதல்ல யார் இந்த ஆம்ஸ்ட்ராங் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்ப்போம். சென்னையை பூர்வீகமாக கொண்ட இவர் வந்து திராவிட இயக்க கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டிருக்காரு. பள்ளி காலங்களில் இருந்தே வந்து அரசியல் அப்படின்ற ஒரு விஷயத்து மேலே இவருக்கு ஆர்வம் கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்கு. திராவிட இயக்க கொள்கைகள் மட்டும் இல்லாமல் அம்பேத்கரிய கொள்கைகளையும் ரொம்ப பற்றா இருந்ததுனால அவர் வந்து வழக்கறிஞர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாரு. திருப்பதி வெங்கடேஸ்வரா பல்கலைக்கழகத்தில் வந்து சட்டம் படித்து வழக்கறிஞராக இருக்காரு. 2000ஆம் ஆண்டு முதல் வந்து தீவிர அரசியலில் ஈடுபட தொடங்குறாரு. அப்படி தீவிர அரசியலில் அவர் ஈடுபடும் போது பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து இடும்பன் அப்படின்ற ஒருத்தர் வந்து இவருக்கு அறிமுகமாகிறாரு. 2006ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிட்டு கவுன்சிலர் ஆகிறாரு. இவர் கவுன்சிலராக பணியாற்றிய காலத்தில் வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக பல்வேறு பணிகளை வந்து செஞ்சிருக்காரு. 2007ஆம் ஆண்டு மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சியில தமிழ்நாட்டினுடைய மாநில தலைவராக வந்து இவர் பொறுப்பேற்கிறாரு. 2008ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா மாயாவதி அவர்களை சென்னைக்கு அழைச்சிட்டு வந்து அமைந்தகரையில ஒரு பொதுக்கூட்டம் போடுறாரு. இந்த பொதுக்கூட்டத்தின் மூலமா இன்னும் வந்து ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பிரபலமா தெரியப்படுறாரு. 2011ஆம் ஆண்டு சட்டப்பேரவை தேர்தலில் வந்து கொளத்தூர் தொகுதியில், அதாவது தற்போதைய முதலமைச்சராக இருக்கக்கூடிய மு.க. ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து கொளத்தூர் தொகுதியில் 2011ஆம் ஆண்டு போட்டியிட்டாரு. போட்டியிட்டு தோல்வியும் அடைகிறாரு. தமிழ்நாடு மட்டும் இல்லாம இந்தியா முழுக்கவுமே பட்டியலின மக்கள் எதிர்கொள்ளும் பிரச்சனைகள் குறித்து ரொம்ப ஆழமா பேசக்கூடிய நபரா திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் அறியப்பட்டிருக்காரு. பட்டியலின மக்களின் நலனுக்காக பல்வேறு போராட்டங்களை வந்து இவரே தலைமை தாங்கி நடத்தவும் செஞ்சிருக்காரு. இப்படி பட்டியலின மக்களுக்காக தொடர்ந்து குரல் கொடுத்துக்கிட்டு இருந்த ஒருவரை தான் இப்ப கடந்த 5ஆம் தேதி வந்து வெட்டி கொன்னிருக்காங்க. இதற்கு பல்வேறு தரப்புல இருந்தும் கண்டனங்கள் குவிந்த வண்ணம் இருக்கு. தமிழ்நாட்டில் சட்ட ஒழுங்கு எந்த மாதிரி ஒரு நிலையில இருக்கு அப்படின்ற ஒரு கேள்விக்குறியும் இங்க வந்து எழுந்திருக்கு. நம்ம அது குறித்து பின்னாடி பேசலாம். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மரணம் வந்து தமிழ் மக்களுக்கும் தலித் சமுதாயத்துக்குமான பேரிழப்பு அப்படின்னு திருவள்ளூர் எம்பி சசிகாந்த் செந்தில் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த கொலையை நாங்கள் தான் பண்ணோம்னு சொல்லி சரணடைஞ்சிருக்கவங்க மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, உண்மையான குற்றவாளிகளை தமிழக அரசு தேடி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் ஒரு ஸ்டேட்மெண்ட் முன் வச்சிருக்காரு. இதே கருத்தை முன் வச்சு பேசியிருக்கக்கூடிய செல்வ பெருந்தகை என்ன சொல்றாரு, திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தேசிய தலைவர் திருமதி மாயாவதி என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழ்நாட்டில் வந்து சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்ற ஒரு கருத்தை இன்னைக்கு காலையில அவருடைய உடலை பார்த்துட்டு வந்துட்டு முன் வச்சிருக்காங்க. இப்போது இவருடைய உடலை வந்து எங்க அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போயிட்டு இருந்தது. அந்த வழக்கில் இருதரப்பும் வந்து அவருடைய கோரிக்கைகளை வந்து முன் வச்சிருந்தாங்க. ஆம்ஸ்ட்ராங் அவருடைய மனைவி பொற்கொடி அவர்கள் நீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திரு விஜயகாந்த் அவர்களை வந்து அவருடைய சொந்த நிலத்திலே வந்து புதைக்கிறதுக்கான ஏற்பாடுகள் வந்து பண்ணாங்க. அதே மாதிரி எங்களுக்கும் வந்து அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. பட் நீதிபதி என்ன சொன்னார் அப்படின்னா, இது குடியிருப்பு பகுதியாக இருக்கிறதுனால அங்கே எப்படி அனுமதி கொடுக்க முடியும் அப்படின்ற ஒரு கேள்வி முன் வச்சிருந்தாரு. கடைசியாக இருதரப்பும் பேச்சுவார்த்தையும் முடிவடைஞ்சு நீதிமன்றத்தில் தீர்ப்பு என்ன வந்தது அப்படின்னா, திருவள்ளூர்ல வந்து திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய உடலை வந்து அடக்கம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செல்வ பெருந்தகை அவர் சொல்லியிருந்தார் இல்லையா, இவருக்கு வந்து மணிமண்டபம் கட்டணும் அப்படின்னு சொல்றது வந்து கோர்ட்லேயும் முன் வச்சிருந்தாங்க. கோர்ட் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் வந்து, அதாவது தமிழகத்தில் இருக்கக்கூடிய பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் வந்து நீங்க அவருக்கான மணிமண்டபத்தை கட்டிக்கொள்ளலாம் அப்படின்னு அறிவுறுத்திருக்காங்க. இந்த நிலையில தான் கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் வந்து தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு குறித்தான கேள்விகள் வந்து அதிகமாயிருக்கு. ஏன்னா திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா பட்டியலின மக்கள் மீதான நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களாக இருக்கட்டும், பட்டியலின தலைவர்கள் மீதான நடத்தப்படக்கூடிய தாக்குதல்களாக இருக்கட்டும் அதிகரிச்சிட்டு இருக்கு அப்படின்னு சமூக வலைதளங்களில் பல்வேறு கருத்துக்கள் முன் வச்சிட்டு இருக்காங்க. சட்டம் ஒழுங்கு பாதிக்கப்பட்டால் தன்னுடைய இரும்பு கரம் கொண்டு அடக்குவேன் அப்படின்னு சொன்ன முதல்வர் ஸ்டாலின் எங்க போயிட்டாரு அப்படின்னு திரு நாராயண திருப்பதி கேள்வி கேட்டிருக்காரு. இரும்பு கரம் கொண்டு அடக்குங்க, அப்படி இல்லைன்னா அதே இரும்பு கரத்தால ரிசைன் பண்ணிட்டு போங்க அப்படின்ற ஒரு காட்டமான கருத்தையும் திரு நாராயண திருப்பதி அவர்கள் முன் வச்சிருந்தாங்க. ரிசைன் ஸ்டாலின் அப்படின்ற ஒரு ஹேஷ்டேக்கும் வந்து சமூக வலைதளங்கள்ல ட்ரெண்ட் ஆக்கப்பட்டது. இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல தொடர்ந்து இந்த மாதிரி திமுக ஆட்சி மேல குற்றச்சாட்டுகள் முன் வச்சிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி தொடர்ச்சியான கொலைகள் நடந்துட்டு இருக்கும் போதும் நேற்று ஐ பெரியசாமி என்ன சொல்லியிருக்காரு, தமிழகத்தில் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அமைதி பூங்காவாக தான் தமிழ்நாடு இருக்கு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை நேற்று ஐ பெரியசாமி அவர்கள் வந்து கொடுத்திருக்காங்க. எதை பார்த்து அப்படி கொடுத்தாரு அப்படின்றது தெரியல. சென்னை பெருநகர காவல் ஆணையர் நேற்று செய்தியாளர்களை சந்திக்கும் போதும் அவரும் இதே தான் சொல்றாரு, சென்னை வந்து ரொம்ப அமைதியா இருக்கு, இங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்றாரு. இதை சொல்றதுக்கான காரணம் உங்களுக்கு எங்கிருந்து வந்தது, இதுக்கான தேவை எங்கிருந்து வந்தது அப்படின்றது நமக்கு வந்து தெரியல. அதே காவல் ஆணையர் என்ன சொல்லியிருக்காரு, ஆம்ஸ்ட்ராங்குடைய உயிருக்கு நேரடியாக எந்த ஒரு அச்சுறுத்தலுமே இல்லை அப்படின்ற ஒரு தகவலையும் சொல்லியிருக்காங்க. அப்படி எந்த ஒரு தகவலும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஆனா மற்றொரு செய்தி சேனல்ல பதிவு பண்ணியிருக்காங்க, உளவுத்துறை வந்து 3 முறை எச்சரிச்சாங்க, இந்த மாதிரி அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு சொல்லிட்டு 3 முறை எச்சரிச்சிருக்கிறதா இன்னொரு செய்தி சேனல் செய்தி வெளியிட்டிருக்காங்க. இந்த இரண்டு விஷயமே வந்து டோட்டலாவே ஒரு முரண்பாடா இருக்கு. இவர் எந்த ஒரு தகவலும் கிடைக்கல அப்படின்னு சொல்றாரு, உளவுத்துறை வந்து 3 முறை எச்சரிச்சிருக்கிறதா சொல்றாங்க. அப்ப இவர்களுக்கு இடையிலான ஒரு கம்யூனிகேஷனே வந்து எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது ஒரு கேள்விக்குறியா தான் இருக்கு. திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் இறந்தப்போ அவருடைய ஆதரவாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டாங்க. அந்த போராட்டத்தின் இடையில போய் நம்ம ஒரு செய்தியாளர் வந்து மைக்கை நீட்டும் போது அவர்களுடைய ஆதங்கத்தை வந்து கொட்டியிருந்தாங்க. இந்த மாதிரி திமுக அரசு வந்து சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, இந்த மாதிரி வெட்டி போட்டிருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மனசுல இருக்க வருத்தத்தெல்லாம் வந்து அதில் பேசியிருந்தாங்க. அதை பார்த்துட்டு திமுகவுடைய ஆதரவாளர்கள் வந்து சமூக வலைதளங்களை என்ன பதிவு பண்றாங்க, இதற்கும் அரசுக்கும் என்ன சம்பந்தம், இதுக்கு எப்படி அரசு பொறுப்பாக முடியும் அப்படின்னு கேள்வி எழுப்புனது மட்டுமல்லாம சிலர் என்ன பண்றாங்க, இன்னும் இறங்கி போய் அவர் என்ன பெரிய தியாகியா, அவருக்கு எதுக்கு நம்ம இவ்வளோ போராட்டம் பண்ணணும், இவ்வளோ போஸ்ட்ல நீங்க போடுறீங்க, தமிழக அரசு ஏன் குத்தம் சொல்றீங்க, அவர் மேலே நிறைய வழக்கு இருக்கு, அவரும் கட்ட பஞ்சாயத்தெல்லாம் பண்ணிட்டு தானே இருந்தாரு அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்வைக்கிறாங்க. கத்தி எடுத்தவனுக்கு கத்தியால தான் சாவு அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிட்டு இருந்தாங்க. இங்க அது ஒரு விஷயமே கிடையாது. இங்க அதை பத்தி யாரும் பேசல. அவர் நல்லவரா கெட்டவரான்ற டிபேட்டே இங்க கிடையாது. அவர் மேல நிறைய வழக்குகள் இருக்கு, இதுக்கு முன்னாடி நிறைய வழக்குகள் இருந்தது, பல்வேறு வழக்குகள்ல அவரே வாதாடி வந்து வழக்குல இருந்து விடுதலையும் ஆயிருக்காரு. ஸோ அதெல்லாம் இங்க மேட்டர் கிடையாது. முன்னாடியே சொன்ன மாதிரி அவர் கெட்டவரோ நல்லவரோ அது இங்க டிபேட் கிடையாது. அவர் எப்படி வெட்டி கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்றத பார்க்கணும். தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீரழிஞ்சிருக்கா? ஆமா சீரழிஞ்சிருக்கு. ஆனா அதை அக்செப்ட் பண்றதுக்கு தமிழக அரசு முன் வர மாட்டேங்குது. இந்த விஷயத்தை எப்படி குழப்பி விடலான்னு தான் அவங்க திமுக தரப்பு ஆதரவினர் வந்து நினைக்கிறாங்களே தவிர இதை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிட்டு இதுலேருந்து ஒரு படிப்பினையை கற்றுப்போம், இதுக்கப்புறம் இந்த மாதிரி நடக்காம பார்த்து போன்ற ஒரு விஷயத்துக்குள்ளேயே அவங்க வந்து வரமாட்டேங்கிறாங்க. நேற்று சரணடைஞ்ச 8 பேரில் ஒருத்தருடைய ஃபோட்டோவை எடுத்து இவர் வந்து பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர் அப்படின்னு சொல்லிட்டு Twitter ல ஃபுல்லாக திமுக ஆதரவாளர்கள் போட்டுட்டு இருக்காங்க. திமுக ஐடிவினுடைய துணைத் தலைவர் கார்த்திக் கோபிநாத் ஒரு ட்வீட் போட்டிருக்காரு, இவர் எங்கள் கட்சியில் எந்த ஒரு பதவியிலுமே இல்லை அப்படின்னு. ஸோ நீங்கள் என்ன இங்கே மக்களுக்கு புரிய வைக்க நினைக்கிறீங்க? ஒன்று, தமிழக அரசுக்கும் இதுக்கும் வந்து சம்மந்தம் இல்லை, தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு நல்லா தான் இருக்குன்னு நீங்கள் சொல்ல வரீங்க. அப்படி அந்த விஷயத்தை யாரும் அக்செப்ட் பண்ணிக்க மறுத்தாங்க அப்படின்னா வேறொரு கட்சிக்காரர் தான் இது பண்ணாரு, எங்கள் கட்சிக்காரர் பண்ணலன்னு அந்த விஷயத்தை டைவர்ட் பண்ணுறீங்க. என்னைக்கு நீங்கள் தமிழகத்தில் இந்த மாதிரி விஷயங்கள் நடக்குன்றதை கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிட்டு இதுக்கப்புறம் இது நாங்கள் நடக்காமல் பார்த்துக்கிறோம்னு சொல்கிறீங்களோ அப்போ தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்காமல் இருக்குமே தவிர நீங்கள் மற்றவங்க மேலே பழி போட்டுட்டே இருந்தீங்கன்னா இது இன்னும் தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு ThiruvarulTV புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்க கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.